நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா கம்மி விலைக்கு வந்திருக்கிற விவசாய நிலந்தாங்க பார்க்க போகிறோம்.
இடம் வந்து பஸ் ரூட்டு.
அதுவும் ஆறு புள்ளி மூணு ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க.
இங்கேருந்து நம்ம இடம் ஆரம்பிக்குது.
தார் ரோடு பேஸில் விலைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற முழு தகவலும் உங்களுக்கு வந்தடையுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கவு கரூர் மாவ மா மாவட்டம் தோகமலை பக்கத்தில் மொத்தம் ஆறு புள்ளி மூணு ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் வசதியும் இருக்குங்க. செம்மண் பூமிங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. அருமையான நிலங்க. நீங்கள் வாங்கி போட்டு விவசாயம் பண்ணணுன்னா கூட பண்ணலாங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாங்க. வாங்கி போட்டு பிற்காலத்தில் விற்கிறதுனா கூட விற்றுக்கலாங்க.
பஸ் வில்லேஜில்
ரொம்ப அருமையான தார் ரோடு பேஸில் ஆறு புள்ளி மூணு ஏக்கர் ரொம்ப கம்மி விலையில் போர் வசதியோடு வந்திருக்குங்க.
எந்த பக்கம் மூணு தார் ரோடு.
இங்கே நிலத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க. நேரில் போய் பாருங்கள். ஃபிக்ஸடு விலை ஃபிக்ஸடுன்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இடம் வந்து பஸ் ரூட்டு.
கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே.
இங்கேருந்து நம்ம இடம் ஆரம்பிக்குது.
மிகுந்த நன்றிங்க.
ரெண்டு பக்கம்.